இன்றைய நாளுக்குரிய வார்த்தை பிலிப்பியர் 2வது அதிகாரம் 13வது வசனம். ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். விருப்பத்தையும் உண்டாக்குகிறார், செய்கையையும் உண்டாக்குகிறார், அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில குழப்பத்தில் இருப்பாங்க. என்ன குழப்பம்னா, ஒரு டிசிஷன் எடுக்க முடியாது, ஒரு முடிவு எடுக்க முடியாது. தங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல வரன்களை பார்ப்பாங்க. இந்த மணமகன் நல்லா இருப்பானா, இல்லைன்னா இந்த மணமகள் நல்லா இருப்பாளா, இவர்கள் கல்யாணம் பண்ணி வச்சா அந்த குடும்பம் நல்லா இருக்குமா, இவர்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்குமா, குழப்பத்தில் இருப்பாங்க. அவங்களால சரியான டிசிஷன் எடுக்க முடியாது, முடிவு எடுக்க முடியாது. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரம் செய்யலாம்னு நினைப்பாங்க. இந்த வியாபாரம் செஞ்சால் நல்லா இருக்குமா, இல்லை இதை செஞ்சால் நல்லா இருக்குமா, இப்படியாக அதில் ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. வேலை காரியமாகட்டும், இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ண நல்லா இருக்குமா, அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ண நல்லா இருக்குமா, இல்லைன்னா இந்த தேசத்தில் இருந்தால் நல்லா இருக்குமா, இல்லை வெளிநாடுகளுக்கு போனால் நல்லா இருக்குமா, இப்படி இப்படி அநேக குழப்பத்துக்குள்ளாக இருந்து ஒரு முடிவும் எடுக்க முடியாமல் திணறி கொண்டு இருப்பாங்க. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி என்ன செய்கிறாரா, விருப்பத்தையும் கொடுக்கிறாரு. அந்த விருப்பத்தை கொடுத்து அதன் மூலம் நம்மிடத்திலிருந்து அந்த செய்கையையும் நம்மில் உண்டாக்குகிறவராக இருக்கிறார். அப்போ நம்ம அந்த கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து கொள்ளணும். என்னுடைய வாழ்க்கையில நான் எடுக்க போகிற முடிவு கர்த்தருடைய சித்தத்தின்படி இருக்க வேண்டும் என்றால் நாம் அவருடைய பிரசன்னத்துக்குள்ளாக எப்பொழுதும் இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கு முந்தின வசனத்தை பாருங்க. பிலிப்பியர் சபைக்கு பவுல் என்ன சொல்லுகிறார் என்றால், அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். ஏனெனில் நீங்க அதிக நடுக்கத்தோடும் பயத்தோடும் உங்களுடைய தேவனை அண்டிக் கொள்ள வேண்டும், அவருக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும், அவருடைய வழிகளில் நடக்க வேண்டும். ஏன் தெரியுமா? அப்போ நீங்க அப்படி நடந்தாதான் தேவன் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி செய்கை, அதாவது விருப்பத்தையும் செய்கையும் உங்களில் உண்டாக்குகிறவராக இருக்கிறார். நீங்க அவருடைய பிரசன்னத்துக்குள்ள இருக்கணும். நீங்க அநேகர் தவறான ஒரு டிசிஷனை எடுத்துட்டு போயிடுறாங்க, முடிவை எடுத்துறாங்க. ஏன் தெரியுமா? தேவ பிரசன்னத்தில் அவருடைய முடிவு எடுக்கப்படவில்லை. அப்ப என்ன செய்வான் சத்துரு? அழகா பேசுவான், தேனா பேசுவான், வேண்டாத காரியத்தை செய்யி, வேண்டாத காரியத்தை இந்த காரியத்தை முடிவெடு, இப்படி சொல்லி அவன் அழகா பேசி அப்படியே தள்ளிக்கிட்டு போயிடுவான் பாதாளத்துக்குள்ள, எழும்ப முடியாதபடி பண்ணிடுவான். தாவீதுடைய வாழ்க்கையில பாருங்க, அவன் கர்த்தருக்கு எப்பொழுதும் பிரியமான பிள்ளையாக நடக்கிறான். இப்போ அவன் கோலியாத்து முன்னால் சண்டைக்கு போனோம். இப்போ என்ன நடக்குது பாருங்க. கர்த்தர் என்ன செய்கிறாரு? விருப்பத்தை உண்டாக்குகிறார். என்ன விருப்பம் அப்படின்னா, எனக்கு ஒரு கவனும் 5 கல்லும் போதும். சவுல் என்ன சொல்றான்? என்னுடைய ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு போ, அதாவது ராஜா, பெரிய ராஜா, என்னுடைய ட்ரெஸ்ஸை போட்டுக்கப்பா, நான் போர் செய்கிற அந்த ஆயுதத்தை வச்சுக்க, இப்படி சொல்றான். அவன் சொல்றான், இதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை, பழக்கம் இல்லை, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், எனக்கு கவனும் 5 கல்லும் போதும். விருப்பத்தை கர்த்தர் அவனுடைய இருதயத்தில் கொடுக்கிறார். அடுத்தது என்ன? செய்கை. பாருங்க, அவன் பெரிய அப்படி கோலியாத் எப்படி இருக்கிறான், பெரிய ராஜ கம்பீரமா அப்படி வர்றான், பெரிய அரக்க உருவம். இந்த கோலியாத்து, இந்த தாவீது சின்ன பையன், அவன் ஃபுல்லாக கவசம் அணிந்திருக்கிற அந்த போருக்கு அணிய வேண்டிய அந்த பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அத்தனை காரியங்களையும் அந்த கோலியாத் செஞ்சிருக்கிறான். இப்போ செய்கையை கர்த்தர் எப்படி உண்டாக்குகிறார் தாவீது கிட்ட? தாவீது தாவீது அங்க பாரு, அவன் நெத்தியில ஒரு சின்ன இடம் இருக்கு பாருடா, அந்த இடத்துல உன் கல்லை வச்சு அட்ரா அப்படின்ட்டு அந்த விருப்பத்தை கொடுத்த அவர் செய்கையை செய்யும்படி அவனுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அவன் அடிக்கிறான், அந்த கல் நேரா அவனுடைய நெத்தியில படும்படியாக கர்த்தர் அங்கே துணை செய்கிறார். கோலியாத் வீழ்ந்து போகிறான், அவனுக்கு ஜெயம் கிடைக்கிறது. பாருங்க, எவ்வளவு அழகாக கர்த்தர் விருப்பத்தை கொடுத்தார், செய்கையை கொடுத்தார், அவனுக்கு வெற்றியும் கொடுத்தார். இந்த காலை வேளையில் உங்களுக்கு அப்படி கொடுக்க போகிறார். முடிவு எடுக்க முடியாம நீங்க திணறி கொண்டு இருக்கலாம். ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருங்க, கர்த்தருடைய பிரசன்னத்தில் இருங்க, நன்றாக ஜெபிங்க, இந்த காரியத்தை வச்சு ஜெபிங்க. கர்த்தர் உங்களுடைய இருதயத்தில் விருப்பத்தையும் கொடுப்பாரு. அந்த விருப்பத்தை கொடுத்ததன் மூலமாக அந்த செய்கையையும் நிறைவேற்றி முடித்து உங்களை ஆசீர்வதிப்பார். God bless.